இல்ல அவங்க அவங்க வேட்டி அழுக்காயிருந்தாங்க, அதனால என் சேலையை கொடுத்தேன்.
முகரையில
என் முகரம் வலுவலுன்னு இருக்கு, அதுல வேற ஈட்டு பிள்ளை எடுக்கிறாரு இழுச்சுக்கிட்டு.
ஐயச்சி. ஆ
என் முகரையெல்லாம் போட்டா புழு புழுன்னு ஒரு லைக்கு.
ஆமா பாரு வேணாலும்.
எதுக்கு எதுக்கு வர சொன்னீங்க அக்காவை?
எதுக்கு?
ஆமா, கோயில்ல திருவிழா நடக்குது, மூக்காய் அக்கா வந்தா நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி அடிப்பானு தானே.
ஆ ஆ ஆமா.
உங்களை வச்சு கும்மி அடிச்சாலும் குடும்பம் இப்படி பெடைச்ச தூக்கி நடக்கும்.
ஐயா உன் பட்டுக்கு தான் அப்படி.
தண்ணி குடம் எடுத்து ஏமச்சாங்கோமாளி,
ஆ
ஏ தங்கச்சி ஏ தண்ணிக்கு போனா ஏ மச்சாங்கோமாளி ஏ மச்சான். என்னுடைய கொள்கை என்ன தெரியுமா? நான் வந்த வேலை கும்மி அடிக்க, ஆனா கும்மி அடிக்காம போக மாட்டேன்.
ஆமா அதுதான் தெரியுமே.
அதுக்குன்னு வந்தவனை கும்மி அடிச்சவனே விடுவேன்?
ஆ
வாங்குற காசுக்கு நீங்க உழைக்கணும்.
உழைக்கிறான் நீ.
உங்களை வேலை வாங்கதே நான் வந்திருக்கேன்.
சரி,
என்னங்க இப்போ ஆமா, இல்ல சிங்கம் போற ஒரு விசில போடு பார்ப்போம்.
இன்னும் சத்தம் பத்தலையே.
சத்தம் பத்தலையும் அதுக்கு.
பத்தல, இன்னும் கேக்கல கேக்கல.
நீ செகட்டு மண்டையார் போல.
ஏய்
ஆமா, தண்ணி குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ தங்கச்சி ஏ தண்ணிக்கு போனா ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏ ஏ மச்சான் கோமாளி, அடி ஏ மச்சான் ஏ மாளி ஏ மச்சான் ஆகாசு போடுறா ஏ மச்சான் கோமாளி, அடி ஏ மச்சான் ஏ மாளி ஏ மச்சான் கோமாளி, அடி ஏ மச்சான் ஏ மாளி.
ஏய் அப்படி நிறுத்துற.
இருப்பா இருப்பா பூரா அப்படியே ஏஆர் ரஹ்மான் கச்சேரியில வாச்சிங்க.
அதானே அதானே.
நிப்பாட்டுங்கன்னா நிப்பாட்டுங்கடா. ஏ வாழக்கா, உனக்கு இன்னைக்கு வாழைக்கா வெட்டுறேன். ஏப்பா நீ பள்ளிக்கூடம் போறியா? டீச்சர்ட்ட போய் இப்படி ஆடு.
ஏய் நல்லா சொல்லி கொடுக்குற. இப்பதான் ஸ்கூல் திறந்திருக்காங்க.
அவன் அப்படி தாண்டி ஆடுறியா இழுச்சுக்கிட்டு. பிளாஸ்டிக் குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ மூக்கையா தண்ணிக்கு போனா ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏ ஏ மச்சான் ஏ ஏ மச்சான் கோமாளி, அடி ஏ மச்சான் ஏ மாளி, ஏ மச்சான் கோமாளி, அடி ஏ மச்சான் ஏ மாளி.
ஏ உனக்கு ஃபிளாஷ் அடிக்கிறாங்க பின்னாடி.
என்ன என்ன சைஸா கண்ணடிக்கிறாப்புல அவரு? நீங்க பட்டன் செல்லு வச்சிருக்கீங்க, அதனால உங்களை பிடிக்காது. லைட்டை எங்கே அடிக்கிற?
உங்க தங்கச்சி தான் அது, உன் தங்கச்சி.
எனக்கு அக்கா அது.
சரி அக்கா. ஆமா.
ஏன்னா மண்டை ரொம்ப நரைச்சு போச்சு எனக்கு மேல.
ஏ நீ டை அடிச்சிருக்கா? உங்க டை டை அடிக்கல.
என்னதான் என்ன அடிச்சு?
டை
எனக்கு காதுல வேற மாட்டிய கேட்டுச்சு.
என்ன இருந்துச்சு?
கைத்தொழில் ஒன்று கத்துக்கொள். அவன் மஞ்ச இருப்பா, அப்படி என்ன பாடனாலும் அடிச்சிருவீங்க.
ஆ
ஆமா, பிளாஸ்டிக் குடம் எடுத்து அடிப்பா.
அடிங்கடா மசத்தை புடுங்கடா.
என்ன? ஆ
வெள்ளி குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, வெள்ளி குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ மூக்கையவ இந்த இந்த வர வர. ஏய்
ஏய் ஏய் சீ, என்ன ஏதோ தனியா ஒரு சவுண்ட் கேக்குதே.
லைட்டா நீர் கடுப்பு.
ஐயா மொகர், அது எங்கடா இருக்கிற?
சும்மா ஆடுனீங்கன்னா புழுதி வரக்காது. மண்ணள்ளி தலையில ஓட்டானீங்கன்னா புழுதி வரக்கும். உட்காருங்கப்பா, உட்காருங்கப்போ. ஆமா, இது என்னடா?
ஏ போச்சு.
ஏப்பா அங்கிட்டு கொண்டு வாப்பா, வெடி உண்டு போடுற மாட்டி வருது இது வேற விர்ரு விர்ருன்னு. சரி ஏண்டி அங்கே போனதுக்கு வையிரி, அது ஆறு விட்டு பட்டா, ஆறு விட்டு பட்டா
ஆ ஏய் எங்க அண்ணன் பட்டா, என் தம்பி விட்டு, எங்க அக்கா விட்டு, ஏன் ஏன் பட்டா.
இங்கிட்டு அந்த அங்கன அப்ப சென்ட்ரல் உன் பட்டாவா? அப்படி தமிழ் பண்டித்தர் மக ஏன் பட்டான்னு அழுத்துற.
ஆமா.